+7 கொண்டு வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது? +7. அடுத்தது மைனஸ். +7 என்ன பண்ணோம்? 7 ஸ்டெப் முன்னாடி போகணும். 1 2 3 4 5 6 7. +7 வந்தாச்சு. அடுத்து என்ன இருக்குது? -3. மைனஸ்னா என்ன திரும்பணும்? 180 டிகிரி இப்படி திரும்பணும். -3. 1 2 3. இப்போ நான் எங்க நிற்கிறேன்? +4. அப்போ +7 கூட்டல் -3. ஆன்சர் என்னது? +4. புரிஞ்சுதா? இந்த ஆக்டிவிட்டி பண்ணலாமா இப்போ? ஓகேவா? ஏதோ ஒரு நம்பர் எடுத்துக்கோ. -6 மைனஸ் ஆஃப் -5ஆ? ஓகே, இல்லை தேவையில்லை.
1 2 3 4 5 6. 1 2 3 4 5. -1.
ஓகே, ஆன்சர் என்னது?
-1.
இப்போ அந்த இடத்துல ஏன் ரெண்டு டைம் திரும்பினாங்க? ஒரு மைனஸ் இன்னொரு மைனஸ் இருக்குது, அதனால என்ன பண்ணிட்டாங்க? 180 டிகிரி திரும்பியாச்சு. இப்போ ஆன்சர் என்னது? -1. ஓகேவா? கிளாப் பண்ணுங்க. ஓகே, எடுத்துக்கோ, ஒரு ஷீட் எடுத்துக்கோ. ஓகே, 6 மைனஸ் ஆஃப் -4. ஆ போ.
1 2 3 4 6.
ஆஹா, இல்லை, தப்பு. 6, 6இல் போய் நில்லு. 6இல் நிற்கிற. ஓகேவா? அடுத்து மைனஸு. மைனஸ்னால் என்ன பண்ணணும்? இந்த பக்கம் திரும்பணும். திரும்ப இன்னொரு மைனஸ் இருக்கா? அப்போ அந்த பக்கம் திரும்பிக்கணும். ஆ, இப்போ மறுபடியும் 4. இப்போ என்ன ஆன்சர்? 10. அப்போ 6 மைனஸ் ஆஃப் -4 என்ன பண்ணோம்? ஆன்சர் என்னது? +10. ஓகேவா? Very good, clap. -6 minus of -5. Ah okay, start. ஆ நில்லு. இப்போ ஆப்போசிட்டில் திரும்பி 5 ஸ்டெப்பு. இப்போ என்ன ஆன்சர்? -1. ஓகேவா? மைனஸ் ஆஃப் -5 அப்படின்னா அது +5க்கான கணக்கு. ஓகே, என்ன சம் காட்டுங்க. +4 + -3. Okay. Ah
1 2 3.
Very good. Answer என்ன?
+1.
+1. Clap. Next.
Sum காமிச்சிரு. என்ன sum?
Minus of minus 7.
Minus 7 minus minus 7. Okay. Okay, minus 7 minus of minus 7னா opposite. Okay. Okay, answer என்ன? 0. ஸோ காட்டு, ஆன்சர் காட்டு, சம் காட்டு. Minus 7 minus minus of minus 7. Okay, answer என்னது? கிளாப். சம் காட்டு. Minus 3 minus minus 2. Okay. Very good. Answer என்ன? -1. கிளாப். சம் என்ன? மூணு கணக்கு இருக்குது. ஓகேவா? -2 plus -1 plus 4. Very good. Start பண்ணு. ஃபஸ்ட் என்ன இருக்கு?
Minus 2.
-2. உன்னோட முன்ன பார்த்து திருப்பிக்கோ. -2னா எந்த பக்கம் போகணும்? ஆ, குட். ஜீரோலேருந்து ஸ்டெப் எடு.
1 2.
ஆ, -2. அடுத்தது?
-1.
-1. ஆ, அப்போ அப்படியே நேராக வர வேண்டியதான்.
1.
Okay, good. அடுத்தது?
Plus 4.
ஆ, +4.
1 2 3 4.
ஆ, very good. ஆ, +1. Answer என்னது?
Plus 1.
ஆ, clap. -10 plus 0. ஆ, good. Start பண்ணு.
3 4 5 6 7 8 9 10.
ஆ, -10. அடுத்து என்ன இருக்குது?
Sir, 0.
ஜீரோனா என்ன பண்ணோம்? எதுவுமே பண்ணக்கூடாது. ஜீரோனா அப்படியே நிற்க வேண்டியது. அப்போ ஆன்சர் என்ன?
-10.
-10. ஓகேவா? ஜீரோ அப்படிங்கிறது நம்ம முழுக்களின் கூட்டல் சமணி அப்படிங்கிறோம். சொல்லுங்க.
முழுக்களின் கூட்டல் சமணி.
முழுக்களின் கூட்டல் சமணி. ஸோ ஜீரோ கூட எந்த முழுக்களை கூட்டினாலும் அதே எண் தான் வரும். ஸோ -10 கூட ஜீரோ கூட்டினா என்ன வரும்? சேம் அதே -10 தான் வரும். 100 கூட ஜீரோ கூட்டினா என்ன வரும்? 100 கூட ஜீரோ கூட்டினா என்ன வரும்? 100 கூட ஜீரோ கூட்டினா என்ன வரும்? 100 தான் வரும். மைனஸ் 1000 கூட ஜீரோ கூட்டினா என்ன வரும்? மைனஸ் 1000 கூட ஜீரோ கூட்டினா என்ன வரும்? Okay, good, clap. நீ ஏற்கனவே வண்டியில் கணக்கு காட்டுங்க. 5 + -5. ஓகே. சத்தமாக சொல்லணும். திரும்ப ஜீரோக்கு வா.
1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 4, 5.
Okay, +5 + -5 என்ன ஆயிடுச்சு? ஜீரோ. ஓகேவா? ஒரு எண்ணோட கூட்டல் எதிர்மறையை கூட்டணும் அப்படின்னா ஜீரோ வந்துடும். ஸோ ப்ளஸ் ஃபைவும் மைனஸ் ஃபைவும் கூட்டினா ஜீரோ. ப்ளஸ் ஃபைவும் மைனஸ் ஃபைவும் கூட்டினா கணக்காமிங்க. ஓகே, ஜீரோ. ப்ளஸ் 10ஐயும் மைனஸ் 10ஐயும் கூட்டினா, ப்ளஸ் 100ஐயும் மைனஸ் 100ஐயும் கூட்டினா, ஒரு எண்ணுடைய கூட்டல் எதிர், அதுக்கு பேர் எதிரெண் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுங்க, எதிரெண். ப்ளஸ் ஃபைவ்க்கு எதிரெண் மைனஸ் ஃபைவ். ஓகேவா? 100க்கு எதிரெண், 50க்கு எதிரெண், மைனஸ் 10க்கு எதிரெண், மைனஸ் 10க்கு எதிரெண் ப்ளஸ் 10, ப்ளஸ் 10க்கு எதிரெண் மைனஸ் 10. ஓகேவா? Opposite number. அப்போ ஒரு எண் கூட அதனோட எதிரெண்ணை கூட்டினா ஆன்சர் ஜீரோ. அண்டர்ஸ்டாண்ட்? புரிஞ்சுதா? ஓகே, ப்ளஸ் 10 கூட்டல் மைனஸ் 10, ப்ளஸ் 10 கூட்டல் மைனஸ் 10 0. +100 + -100. இங்கே கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாமே. என்னது? ஒரு எண்ணையும் அதனோட எதிரெண்ணையும் கூட்டினா ஜீரோ. புரிஞ்சுதா? Okay, clap.